வணக்கம் நண்பர்களே, அவங்க pattadhari Vivasaayi. நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்மளோட mini Cooper வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அந்த ப்ராப்ளம் வந்து நம்மளே வந்து சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிராக்டர் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா வண்டி உழ ஓட்டிட்டு இருக்கும்போது ஒரு சடனாக வந்து ஆஃப் ஆச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்டிங் ட்ரபிள் ஆச்சு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நமக்கு கெஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு 4 சுத்து சுத்துன்னு ஆஃப் ஆயிடுச்சு. இதே மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டீசல் வந்து ட்ரை பண்ணி ஓட்டுனீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அப்புறம் நான் வந்து ட்ரை பண்ணி ஆமாம் ஒரு டைம் ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொல்லி, அப்புறம் பம்பில் டீசல் அடைச்சிருக்கோ, நீங்கள் அதை கொஞ்சம் இது பண்ணி ஏர் லாக் ஆயிருக்கு அப்படின்னாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் ட்ரை பண்ணி மறுபடியும் ஓட்ட பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டீசல் டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம டீசல் டேங்க்ல தான் மெயின் ப்ராப்ளமே இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேனில் கொண்டு வந்து டீசல் ஊற்றுறதுனால நிறைய டஸ்ட் ஃபார்ம் ஆகி உள்ள ஒரு சின்ன ஃபில்டர் இருக்கும், அது அடைச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு கெஸ் தான். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா டீசல் அவுட்லெட் வரமாட்டேங்குது. நம்ம அதை தான் வந்து சால்வ் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. நம்மளோட வண்டி பார்த்தீங்கன்னா பேனட் ஓப்பன் ஆயிருக்கா. நம்ம ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் எடுத்ததுனே ப்ராப்ளம் சொன்னது இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வந்து நம்ம 36 HPயில் வந்து பம்புலேருந்து, அதாவது டேங்க்லேருந்து டேரெக்டாக இப்படி வரும். வந்த பின்னாடி இங்கே வந்து ஸ்டோர் ஆகும். டீசல் ஸ்டோர் ஆகி இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி அந்த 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 இது இருக்குது பார்த்தீங்கன்னா, தண்ணி டீசல்லேருந்து தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகி தண்ணி நிற்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காமிச்சு கொடுக்க அதை வந்து நம்ம இந்த இதுலேருந்து நம்ம ஓப்பன் பண்ணி அதை வந்து நம்ம வெளியெடுப்போம். அந்த வெளியெடுத்த தண்ணி இதாக இருந்தது. அப்புறம் டீசல் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதை கிளியர் பண்ணி அப்புறம் இந்த இதில் வந்து அவுட்புட் வெளியே வரும். அப்புறம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பம்ப் மோட்டர் கொடுத்துருப்பாங்க. நம்ம சாவி போட்டோன்னே ஆன் ஆகும். நம்ம சாவி பாருங்கள், சாவி ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோன்னே இது பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். பாருங்கள் ஓடுது. இது வந்து பம்ப் பண்ணி இந்த பம்ப் நேராக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டருக்கு அனுப்புது. டீசல் ஃபில்டருக்கு. டீசல் ஃபில்டர்லேருந்து நேராக இன்ஜினுக்கு அனுப்புது. இன்ஜினுக்கு அனுப்புனோடனே எக்ஸஸான டீசல் வந்து மறுபடியும் வந்து ஃபில்டரில் வந்து நேராக நம்ம டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, டேங்க்லேயே போய் உள்ளே விழுகிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அந்த டீசல் வந்து எந்த அளவுக்கு ஃப்ளோ ஆகணும்னா இந்த ஓஸ் ஃபுல்லாக நம்ம வரணும் டீசல், அதுலேருந்து இது பம்ப் பண்ணி கொடுக்கணும். ஆனால் இதுலேருந்து நம்ம இதை லூஸ் பண்ணி பார்த்தா ஏர்லாக் எடுக்கிறதுக்கு இதில் ப்ராப்ளம் இல்லை, ஃபில்டர்லேயும் ப்ராப்ளம் இல்லை, இதுலேயே பார்த்தீங்கன்னா எந்த இதுலையுமே ப்ராப்ளம் இல்லை. எங்கே ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் தான் ப்ராப்ளம் அப்படின்னு நினச்சிருந்தா டீசல் வந்து பம்ப் இழுத்து கொடுக்க மாட்டேங்குது. பம்ப் கரெக்டான வேலை செய்யுது. அப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணி இந்த நட்டு பார்த்தீங்கன்னா நட்டை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நட்டை ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் இந்த நட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நட்டை லூஸ் பண்ணோம்னா இந்த இது வந்து கொஞ்சம் ஈஸியாயிரும். டீசல் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு நீங்களே பாருங்கள். டீசல் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்துட்டுருக்கு.
இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடைப்பு இருக்குது. அதுலேருந்து டேரெக்டாக வர்றதுல ப்ராப்ளம் இருக்குது. நம்ம அதை தான் ஃபுல்லாக கழட்டி இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம்.
நம்ம ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட் மெத்தடாக என்ன ட்ரை பண்ண போகிறோம், நம்ம வந்து அந்த ஸ்டேரிங் யூனிட்டு அந்த ஃபுல் இது கிட்டையெல்லாம் கழட்டிட்டு நம்மளோட டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, டேங்கை ஃபுல்லாக வெளியே எடுத்து, ஏன்னா டேங்க்குள்ளே இருக்கிற அந்த குச்சி ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சி ஃபில்டர் தான் அடைச்சிருக்கு. அது வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதை வந்து நம்ம டேங்கையே ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கழட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கழட்டிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்து ஸ்டேரிங் நட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கழட்டி ஸ்டேரிங் யூனிட்டை ஃபுல்லாக கழட்டிட்டு அந்த முன்னாடி இருக்கிற பேனட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கழட்டிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக கழட்டி தான் அந்த டேங்கை கழட்டணும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஐடியா வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். சுத்தமாக வந்து நாலேஜ் இல்லாமல் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இது எந்த அளவுக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் யூடியூப்பில் நிறைய இதில் சர்ச் பண்ணி பார்த்தேன். 36 HP வந்து அந்த டீசல் டேங்க்கு ஃபில்டர் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வீடியோ கூட நமக்கு வரல. எனக்கு அதுவே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மைனஸ் ஆகி போச்சு. அப்போ நான் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், அங்கே கொண்டு வர சொன்னேன். அப்படி அங்கே கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா ஒர்க் ஷாப்புக்கு கொண்டு போகிற அளவுக்கு கூட பார்த்தீங்கன்னா முடியல. ஏன்னா அடைச்சு அடைச்சு ஓடிட்டு இருக்குது. ஒரு 100 மீட்டர் போனாலே ஆஃப் ஆயிருதுங்க. நம்ம வாய் வச்சு ஊதி ஊதி எவ்வளோ தூரம் கொண்டு போகிறது, அதனால நமக்கு சரிப்பட்டு வராது. சரி நம்ம கொஞ்சம் வேலை இல்லாமல் கொஞ்சம் வெட்டியாக தான் இருந்தோம். சரி நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ட்ரில்லர் இருக்குது, அதெல்லாம் வச்சு நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோம்னு சொல்லிட்டு கழட்டி பார்த்தேன். கழட்டி பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கழட்ட முடியாது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக டேங்க் ஓரத்தில் ஒரு நட்டு இருந்துச்சு. அந்த நட்டு பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா டீசல் ஃபுல்லாக கழட்டி விடுற நட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட செகண்ட் மெத்தட். நம்ம டீசல் டேங்க் வந்து வெளியே எடுக்க முடியாதுன்னு ஆகிப்போச்சு. சரி டீசல் டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேங்க் ஓரத்தில் ஒரு நட்டு இருக்குது, ஓவர் ஃப்ளோ இருக்குது. அந்த நட்டு நம்ம கழட்டி விட்டோன்னே உள்ள இருக்கிற டீசலில் காலியாயிருந்தா அந்த ஃபில்டர் எந்த அளவுக்கு கிடச்சிக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நட்டை கழட்டி விட்டோம். கிட்டத்தட்ட 10 லிட்டர் டீசல் உள்ள இருந்திருக்கும் போல தெரியுது. இவ்வளோ டீசல் இருக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஃப்ளோ ஆகி நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம டீசல் கழட்டி அந்த பக்கெட்டில் பிடிச்சோம் பாருங்க, அந்த அடி வண்டல் பாருங்க எவ்வளோ கருப்பாக ஃபுல்லாமே டஸ்ட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு படிஞ்சிருந்துச்சு. அப்புறம் குச்சி வச்சு அந்த ஃபில்டர் குச்சி ஃபில்டரை நோண்டி பார்த்தோம். ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் அது ஃபுல்லாகவே டஸ்ட்டு படிஞ்சிருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசம் கட்டினா எப்படி இருக்குங்க அந்த மாதிரி கட்டிருந்துச்சு. அப்போ கரெக்டாக நம்ம பெரிய டிராக்டர் வச்சுக்கிற பிரகாசனான்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் தான் அவரும் வந்தார். அவரு வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீசல் ஃபில்டர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டீசல் ஃபில்டர் கிட்ட தான் அந்த குச்சி ஃபில்டர் வந்து கழட்டுற நட்டு இருக்குது. நம்மளால டேங்க் கழட்ட முடியாது அப்படிங்கிறனால குச்சி ஃபில்டரை மட்டும் அப்படியே ஃபுல்லாக திருகி வெளியே எடுத்து அதை க்ளீன் பண்ணி உள்ள மாட்டிடலாம் அப்படின்னு நினச்சி தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குச்சி ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா நட்டெல்லாம் லூஸ் பண்ணிட்டோம். லூஸ் பண்ணி திருப்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் பிளாக் கலர்ல ஒரு போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் போர்டு. அது வண்டியோட பெட்டு கூட ஃபுல்லாக கனெக்ட் ஆகிருக்கு. அதனால அதை வந்து கழட்டி எடுக்கிறதுங்கிறது அதை விட பெரிய ரிஸ்க்கு. நம்ம டிராக்டரோட ஃபுல் ஃப்ரண்ட் பாடியவே கழட்டணும், அது பெரிய ரிஸ்க்காக இருக்கும். நம்மகிட்ட அவ்வளோ டூல்ஸும் இல்லை. அந்த குச்சி ஃபில்டர் கரெக்டாக அந்த எள்ளு மாதிரி இருக்கிற கரெக்டாக முட்டிட்டு இருக்குது, அதனால கழட்ட முடியல. நம்மளோட மெத்தட் 2 பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகி போச்சு. சரி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி வேற வழியில நம்மளோட மெத்தட் 3 வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃப்ளோட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கழட்டிட்டு இருக்க. என்ன பண்ண போறோம்னா வேற வழியே இல்லை, வாஷ் பண்ணிடலாம் டேங்க் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்மளோட ஃப்ளோட் லெவல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டீசல் டேங்க்கு அதாவது வந்து டீசல் அளவு எடுக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கழட்டி தனியாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம டேங்க் வாஷ் பண்ணும்போது அதெல்லாம் பார்த்துக்கணும் கவனமாக. நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கேட்ட வாஷ் பண்ணலாமோ, தாராளமாக வாஷ் பண்ணலாம். ஆனால் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பெட்ரோல் டேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டியூப்பெல்லாம் கழட்டி தனியாக வச்சுருங்க. நம்ம ஃபில்டருக்கு போகிற கனெக்ஷனெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க அப்படின்னா அப்படி. அப்புறம் நம்மளோட ஏர்கன்னு நம்மளோட ஃப்ரெண்டுகிட்ட இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்து நம்ம பக்கெட்டில் கனெக்ட் பண்ணி நம்ம உள்ள டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, டேங்க்குள்ளே அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அடித்து கரெக்டாக அந்த நம்ம கழட்டி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா அந்த குச்சி ஃபில்ட்ரு, அதை வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நம்ம அடித்தோம். செமையாக வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு போயிருச்சு. எந்த அளவுக்கு ப்ரெஷர்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த ஏர்கனில் ப்ரெஷர் இருந்துச்சு. டேங்கே பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசாட்டம் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பாருங்க தெளிவாக காமிக்கிறேன். நம்ம டேங்க்குள்ளே அடிச்சிட்டோம். அப்புறம் ஃப்ளோட் லெவலுக்குள்ளேயே ஒரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் நல்லா அடிச்சதுனே அந்த அவுட்லெட் போகிறதுக்கு நம்ம கழட்டி விட்டோம் பார்த்தீங்களா, டீசல் கழட்டி விட்றதுக்குன்னு தனியாக, அதில் ஃபுல்லாக அழுக்கு ஃபுல்லாக போயிருச்சுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம இன்னர் சைடில் அங்கே வெளி சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த குச்சி ஃபில்டருக்கு வந்து டீசல் கனெக்ட் ஆகும் பார்த்தீங்களா, அதுலேயும் இருந்து அடிக்க சொன்னேன். அடிக்கும் போது பாருங்க உங்களுக்கே தெரியுது, அந்த குச்சி ஃபில்டரில் இருக்கிற அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீச்சிட்டு அடிச்சுட்டு வந்து அந்த ஓவர்ஃப்ளோயே அவுட்லெட் வருது பார்த்தீங்களா, அது வழியாக தண்ணி வெளியே போயிடுது. டேங்கே பார்த்தீங்கன்னா பல பலன்னு ஆயிடுச்சு. குச்சி ஃபில்டரும் பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆகி போச்சு. இந்த குச்சி ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்ச் அடித்து பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா ஃபுல்லாமே பாசியாட்டம் மூடி இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக சூப்பராக நீட்டாகி போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை பண்ணுற வேலை தான். ட்ரை பண்ணுற ப்ராசஸாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 நாளைக்கு நம்ம டேங்க் வந்து தண்ணி ஊற்றி கழுவிக்கிறோம். அதனால் ஈரப்பசம் கொஞ்சம் இருக்கும். அதனால் நம்ம ஃப்ரெண்டு சொல்லிட்டார் 2 நாளைக்கு வந்து டீசல் ஊற்ற வேண்டாம், 2 நாளுக்கு நல்லா காயிட்டு அப்படின்ட்டாரு. சரி 2 நாள் அது காயறதுக்கு பதிலாக நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ட்ரில்லிங் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கார்ட்லெஸ் ட்ரில்லர், அந்த ட்ரில்லரில் வந்து நம்ம ஒரு ஐடியா பண்ணேன். என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கம்பி மாதிரி இருக்கும், கம்பியில் வந்து துணியை வந்து கட்டிட்டு ஃபேன் மாதிரி உள்ளே வந்து ஃபுல்லாக நம்ம டார்ச்சை ஒரு சைடு ஓட்டையில் டார்ச் அடிச்சுட்டு நம்ம ட்ரில்லிங் மிஷின்லேயே வந்து நல்லா உள்ளே விட்டு ட்ரில் பண்ணோம். அந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, துணி போய் ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக ட்ரையர் வந்து சீக்கிரம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ட்ரை ஆயிருக்கு, உள்ளே ஒரு சட்டு தண்ணியுமே இல்லாத அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டோம். பாருங்கள் உங்களுக்கே காமிக்கிறேன் பாருங்கள். உள்ள டேங்கோட இதே பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா நம்ம ட்ரை பண்ணியாச்சு. இருந்தாலுமே அந்த ஈரப்பதம் கொஞ்சம் அப்படியே இருக்கும். அதனால் நம்ம ஒரு 2 நாளைக்கு வந்து காய விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய விட்டாச்சு. நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கழட்ட வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. அதாவது இப்படி நம்ம இந்த மெத்தட் பண்ணியே நம்ம நிறைய அதெல்லாம் கழட்டினோம். அதுவே பார்த்தீங்கன்னா ரிஸ்க்காக தான் இருந்துச்சு. இனி நம்ம டேங்கெல்லாம் கழட்டணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் ஷாப்புக்கு தான் கொண்டு போய் கழட்டணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாடி பெட் இருக்குது பார்த்தீங்களா, அதையே கழட்டி டேங்கை கழட்டணும், அந்த அளவுக்கு இருந்துச்சு.
நம்ம ஜாண்டீர் கம்பெனிக்கும் கூப்பிட்டு கேட்டோம். அவங்க பார்த்தீங்கன்னா வர்றேன்னாங்க, லேட் பண்ணிட்டாங்க. அதனால் நம்மளும் பார்த்தீங்கன்னா சும்மா இருந்த டைம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியாச்சு. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு வந்து அவுட்புட் காமிக்கிறேன் பாருங்கள். நான் யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணேன், எதுவுமே கிடைக்கல. இது எல்லா ஃபார்மர்ஸுக்கு இந்த சின்ன டிராக்டர் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் டேங்கை நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டியூப் இருக்குது பார்த்தீங்களா, பெட்ரோல் கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா, டீசல் ஃபில்டருக்கு போகிற டியூப்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். அந்த தண்ணி வந்து இன்ஜினுக்கு போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. அப்புறம் நம்ம டேங்க்லேருந்து நேராக ஒரு ஃபில்ட்ரு, கீழே ஒரு ஃபில்ட்ரு வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம அதில் கழட்டி விட்டு அதில் வைப்ரேட் பண்ணி பார்த்தோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுலேயும் டஸ்ட்டு. இந்த வாட்டர் வாஷ் ப்ரெஷர் பாருங்க, நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் அப்படிங்கிறது. நம்ம ரொட்டாவேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது மட்டை பில்லு எல்லாம் சிக்கி அப்படியே ரோலாக இருந்துச்சு. அதை நம்ம 0.1 வச்சு நம்ம அடித்தோம். எந்த அளவுக்கு வெட்டி இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. பாருங்க ஃபுல்லாக அந்த வேரையே வெட்டுற அளவுக்கு நல்ல pressure.
The next day later.
நம்மளோட டீசல் டேங்க் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை பண்ணியாச்சு. நம்மளோட பிடிச்சி வச்சிருந்த டீசல் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே வந்து அழுக்கு மெட்டீரியல் வந்து தங்கியிருந்தாலுமே டீசல் பொறுத்த வரைக்கும் மேலே இருக்கிற லேயர் வந்து நல்ல லேயரு, அழுக்கை வந்து கீழே டெபாசிட் பண்ணி வச்சுக்கும். நம்ம அதவே வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம டீசல் அதாவது மறுபடியும் பழைய டேங்க் டிராக்டர்லேயே ஊற்றிக்கலாம். இது ஊற்றலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஃபில்டர் பண்ணி ஊற்றணும். அந்த கீழே இருக்கிற டஸ்ட்டை மட்டும் விட்டுருங்க. அது ஒரு அரை லிட்ரு போனால் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணிட வேண்டியதான். நம்ம வடிகட்டி இருக்குது பார்த்தீங்களா, வடிகட்டி வச்சு தான் நம்ம ஊற்றுறோம். நம்ம இந்த அளவுக்கு குச்சி ஃபில்டர் அடைக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டிராக்டர் வந்து தோட்டத்துக்குள்ள ஓட்டிகிட்டு இருக்கோம். நம்ம கேன் இருக்குது பார்த்தீங்களா, கேனில் தான் டீசல் பிடிச்சிட்டு வந்து ஊற்றுவோம். அப்போ ஊற்றும் போது இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நம்ம ஊற்ற மாட்டோம், அப்படியே டேரெக்டாக ஊற்றிடுவோம். அந்த மாதிரி ஊற்றும் போது டஸ்ட்டு கண்டிப்பாக ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம இந்த கீழே இருக்கிற ஃபில்டருக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டோம். கனெக்ஷன் கொடுத்து அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி ஒரு வைப்ரேட் பண்ணுறேன், கீழே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு வைப்ரேட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு அதில் இருக்கிற டஸ்ட்டு ஃபுல்லாக க்ளீனாகி பாருங்கள். அந்த அங்கங்கே டாட் டாட்டாக இருக்கிற ஃபுல்லாக டஸ்ட்டு எப்படியோ ரெண்டு இதையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சோடனே எந்த அளவுக்கு டீசல் ஃப்ளோ ஆகுதுன்னு பாருங்கள். நீங்களே ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி வந்துச்சுன்னு, இப்போ எந்த அளவுக்கு ஃப்ளோ ஆகுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஃப்ளோ வந்தால் தான் டீசல் வந்து எந்த ஒரு அடைப்புமே இல்லாமல் இன்ஜினுக்கு போய் நல்லா இன்ஜின் வந்து ஒர்க் ஆகும். இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 10 நாள் ஆயிடுச்சு. நான் வந்து வண்டியில் கோளாறு நினச்சேன், ஆனால் நல்லதாக போச்சு. இந்த சின்ன ப்ராப்ளம் தான். ஆனால் இந்த சின்ன ப்ராப்ளம் ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் விட்டுருந்தா கிட்டத்தட்ட 3000 ரூபா பக்கம் அதை கழட்டி எல்லாம் மாட்டுறதுக்கு ஆயிருக்கும். நம்ம அந்த செலவை வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் பண்ணிட்டோன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ப்ராசஸ் நான் வந்து செய்யறதுக்கு 3 நாள் ஆயிடுச்சு. இந்த ஓவர்ஃப்ளோ இது வந்து நம்ம சாவி போட்டு இந்த ஓவர்ஃப்ளோவில் வந்து டீசல் வர்ற வரைக்கும் நம்ம வந்து விடணும். அதுக்கப்புறம் தான் கனெக்ட் பண்ணி விடணும். பாருங்கள், சாவி போட்டாச்சு. சாவி போட்டோடனே பம்ப் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பம்பு இன்ஜினுக்கு போயிட்டு டீசல் ஃபில்டருக்கு போயிட்டு இன்ஜினுக்கு போயிட்டு இன்ஜின்லேருந்து டேரெக்டாக மறுபடி டேங்குக்கே போகிற ஓஸ் தான் இது. டீசல் பாருங்கள் வருது. அவ்வளோதான், நம்ம மாட்டிட்டு நீ வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட வண்டியில் வர்ற சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளே சால்வ் பண்ண கற்றுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், வண்டி வந்து நமக்கு செலவு வைக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம குறைச்சிக்கலாம். சரி வாங்க, நம்ம சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே கீழேயே வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு ஜம்முன்னு. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் இனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.